அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல. வரக்கூடிய இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று செங்கல்பட்டிலே ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டத்தினை மாநில மையம் கூட்டி எல்லா மாவட்டங்களிலிருந்தும் பிரதிநிதிகள் வருகை புரிய வேண்டும் என்று கடிதம் அனுப்பியுள்ளார்கள். அந்த வகையிலே மதுரை மாவட்ட தலைவர் தனது பயணத்தை துவக்கி சென்னை வந்துவிட்டார். இன்று இன்றைய நாள் இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாளை மறுநாள் ம சென்னையிலிருந்து செங்கல்பட்டுக்கு செல்லலாம் என்ற ஒரு நோக்கத்திலே அட்வான்ஸாகவே மதுரை மாவட்ட தலைவர் சென்னைக்கு வந்துட்டார். இன்றைய நாள் இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செங்கல்பட்டிலே காலை பத்து மணி அளவிலே பழைய பேருந்து நிலையம் அருகிலே ஒரு மஹாலில் இந்த கூட்டம் போட்டிருக்கிறாங்க. அந்த வகையில் இன்று சென்னை வந்த வகையில் தினமலர் நாளிதழை படித்து பார்த்தபோது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அப்படின்னு போட்டு ஒரு நியூஸ் வந்திருந்துச்சு. இருபத்தி மூணு லட்சம் மத்திய அரசு ஊழியர்களுக்கு பலன் அப்படிங்கிறதாக போட்டு நமது சிறப்பு நிருபர் அப்படின்னு போட்டு இந்த செய்தி தினமலரில் வெளிவந்திருக்குங்க. அதாவது இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இந்த ஓய்வூதியர் சங்கங்கள் மற்ற சங்கங்களுடன் ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறார் என்று இருபத்தி மூணாம் தேதியே வாட்ஸ்அப்பில் செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருந்தன. இருபத்தி நாலாம் தேதி அவர் அனைவரையும் சந்திப்பதற்கு நாள் ஒதுக்கி இருக்கிறார். என்னடா அதுக்கு முதல் நாள் வரைக்கும் அவர் வெளிநாடுகளிலே நல்லெண்ண சுற்றுப்பயணமாக மே சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தனால் இருபத்தி நாலாம் தேதி அவர் வந்து தேதி கொடுத்துருக்கிறாரு. இந்த ஓய்வூதிய திட்டம் சம்பந்தமாகவும் ஊழியர்கள் சம்பந்தமாக பேசுவதற்கு ஒரு நாள் ஒதுக்கி இருக்கிறார் என்ற செய்திகள் வரப்பெற்றிருந்தன. அந்த வகையிலே இருபத்தி நாலாம் தேதி அவர் அந்த கூட்டம் நடந்திருக்கும் போல் தெரிகிறது. அதில் ஐந்து வகை பலன்கள், அதாவது இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு தான் இந்த அவங்க அளிச்சிருக்கிற இந்த விவரங்கள் எல்லாம் செய்தியாக வெளிவந்திருக்கிறது. நாளை பின்ன ஒருவேளை இதன் தாக்கத்தால் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் ஒருவேளை அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த செய்திகள் அவங்களுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, அதாவது மத்திய அரசுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, அரசில் பணியாற்றி ஓய்வு பெற்ற அந்த அரசாங்க ஊழியர்களுக்கு, மத்திய ஓய்வூதிய நபர்களுக்கு, மத்திய அரசில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத முதல்ல படித்து பார்க்கலாம். ஐந்து வகை பலன்கள்னு போட்டிருக்கிறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, உறுதியான ஓய்வூதியம், பணி ஓய்வுக்கு முன் கடைசி பன்னிரெண்டு மாதங்களில் பெற்ற சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியம். இது இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு கிடைக்கும். மினிமம் சர்வீஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கணும்.
அதற்கு குறைவாக பணியாற்றியவர்களுக்கு அதற்கேற்ப மாறும். இன்கேஸ் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு பிலோ அவரோட சர்வீஸ் அவ்வளோதான் இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு தகுந்தபடி ப்ரொபோர்ஷனேட்டாக சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறைந்தபட்சம் பத்தாண்டுகள் பணி செய்திருக்க வேண்டும். அதுக்கும் ஒரு மினிமம் நம்பர் ஆஃப் இயர்ஸ் சர்வீஸில் எத்தனை வருஷம் இருக்கணும் அப்படிங்கிறத பத்து ஆண்டுகளாக நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றவர்களுக்கு கடைசி பன்னிரெண்டு மாதங்களில் பெற்ற சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியம். அதற்கு குறைவாக பணியாற்றியவர்களுக்கு அதற்கேற்ப மாறும். குறைந்தபட்சம் பத்தாண்டுகள் பணி செய்திருக்க வேண்டும். சர்வீஸில் அவர் வந்து டென் இயர்ஸ் இருந்திருக்கணும் அப்படிங்கிறதான் முதல் கண்டிஷனாக போட்டிருக்கிறாங்க. இது வந்து உறுதியான ஓய்வூதியங்கிற தலைப்பில் வந்திருக்கு. ரெண்டாவது தலைப்பு குடும்ப ஓய்வூதியம். ஓய்வூதியதாரரின் மறைவுக்கு பின் அவர் பெற்ற ஓய்வூதியத்தில் அறுபது சதவீதம் குடும்ப ஓய்வூதியமாக அவருடைய குடும்பத்திற்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது பாயிண்டில் குறைந்தபட்ச ஓய்வூதியம். குறைந்தபட்சம் பத்தாண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு மாதத்துக்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் உறுதியான ஓய்வூதியமாக கிடைக்கும் அப்படிங்கிறத மூணாவது பாயிண்ட்டாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து விலைவாசிக்கு ஏற்ப மாறுதல். தற்போது அரசு ஊழியர்களுக்கு தேசிய நுகர்வோர் விலை குறியீட்டு அடிப்படையில் டிஏ எனப்படும் அகவிலைப்படி மாற்றி அமைக்கப்படுகிறது. புதிய திட்டத்தில் ஓய்வூதியதாரர்கள் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கும் இதுபோல் அகவிலைப்படி மாற்றி அமைக்கப்படும். அந்த ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு தடவை டிஏ அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த படிக்கு அது அதுவும் வழங்கப்படும் அப்படிங்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சாவது பாயிண்டில் மொத்த ஓய்வூதிய பலன். ஓய்வு பெறும்போது கிராஜுவிட்டி எனப்படும் பணிக்கொடையுடன் கூடுதலாக ரொக்க பலனும் கிடைக்கும். பணி ஓய்வின் போது பெற்ற மாத சம்பளத்தில் அடிப்படை ஊதியம் மற்றும் டிஏ ஆகியவற்றில் பத்தில் ஒரு பங்கு ரொக்க பணமாக கிடைக்கும். நிறைவு செய்த ஒவ்வொரு ஆறு மாத பணியின் அடிப்படையில் இது வழங்கப்படும். இதனால் உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியம் குறையாது. இதான் அந்த அஞ்சு பாயிண்ட் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கிறாங்க தினமலர் நாளிதழில். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், மத்திய அரசவை ஒப்புதல், இருபத்தி மூணு லட்சம் மத்திய அரசு ஊழியர்களுக்கு பலன். இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஒர்க் பண்ணவங்களுக்கு இந்த பெனிஃபிட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. காலப்போக்கில் அது வந்து இதே பார்த்துட்டு தமிழக அரசும் இந்த வகையான எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் இது கம்யூனிகேட் பண்ணியிருப்பாங்க. கம்யூனிகேட் பண்ணதுனால அவங்களும் இதன் பாரில் அரசாங்கம், நம்ம தமிழ்நாடு அரசும் இது பற்றிய செய்திகள் அநேகமாக இதை பார்த்துட்டு அவங்க அரசவை கூடியோ இல்லை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. இதான் இன்றைக்கி வந்திருந்த செய்தி தினமலரில் நாளிதழில்.
எப்படி இதை தமிழ்நாடு அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ண போகுது? அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண பிறகு தான் நமக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. இருந்தாலும் இப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறதே, அதை வந்து எல்லோருக்கும் தெரியும் வண்ணம் காணொலியிலே தெரிவிப்போம் என்பதுதான் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் நோக்கமாக இருக்கிறது. ஒன்று, இதில் கீழே ஒரு தனியாக ஒரு குறிப்பு போட்டு என்ன வித்தியாசம் அப்படிங்கிற ஒரு தலைப்பிலையும் எழுதியிருக்கிறாங்க. இது மூணாம் பக்கத்தில் வெளியாகிருக்கு தினமலர் நாளிதழில். ஓபிஎஸ் எனப்படும் பழைய பென்ஷன் திட்டத்தில் ஓய்வு பெறும்போது கடைசியாக பெற்ற சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக கிடைக்கும். இது பழைய திட்டம். என்பிஎஸ் எனப்படும் தேசிய பென்ஷன் திட்டத்தில் நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் போல் என்பிஎஸ்ங்கிறது தன் பணிக்காலத்தின் போது இந்த திட்டத்தில் சேமிக்கப்பட்ட தொகையில் அறுபது சதவீதத்தை மொத்தமாக பெற்றுக்கொள்ளலாம். முதல்ல ஃபிஃப்டி பர்சன்ட்னு போட்டிருந்தாங்க. இப்போ இந்த என்பிஎஸ் புதுசாக வர்ற இந்த ஸ்கீம் படி அறுபது சதவீதத்தை பெற்றுக்கொள்ளலாம், மொத்தமாக பெற்றுக்கொள்ளலாம்னு போடுறாங்க. மீதமுள்ள தொகை ஆண்டு திட்டமாக மாற்றப்பட்டு சிக்ஸ்டி பர்சன்ட் தான் கொடுப்பாங்க போல். அதுக்கு பேலன்ஸ் அமௌண்ட்டை எவ்ரி இயராக போட்டு ஆண்டு திட்டமாக மாற்றப்பட்டு ஓய்வூதியமாக மாதந்தோறும் பெறலாம். கடைசியாக பெற்ற சம்பளத்தில் முப்பத்தைந்து சதவீதம் மட்டுமே பென்ஷனாக கிடைக்கும் அப்படிங்கிறதாக இது வித்தியாசம் என்ன அப்படிங்கிற தலைப்பில் இது வேறு வெளியாகிருக்கு. யூபிஎஸ் எனப்படும் ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தில் கடைசி சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக கிடைக்கும். இதை தவிர மேலும் பல புதிய சலுகைகளும் சலுகைகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு இன்றைய இந்த தினமலர் நாளிதழில் இந்த செய்தி வெளியாகி மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள் தலைமையில் இருபத்தி நாலாம் தேதி இதான் நடந்துச்சு அப்படிங்கிறத மேலோட்டமாக தினமலர் செய்தியாக வெளியிட்டுள்ளார்கள். இது அனைவரின் தகவலுக்காக தெரிய வேண்டுமே. என்னோட சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒன்ஸ் வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அதே மாதிரி மாநில அரசுகளும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது என்ற விதத்திலே இந்த தகவலை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்கிறார் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். அனைவருக்கும் வணக்கங்கள் பல பல பல. நன்றி, வணக்கம்.